ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்தீங்க, அப்புறம் சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
மாஸ்டர் எப்படி கூப்பிடுங்க. வேற எப்படி சொல்லுங்க. எனக்கு வேற
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்கள்.
மாஸ்டர் வெறும் வழியில போக சொல்லுங்க. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
இல்லை, நான் அனுராதபுரத்துக்கே போறேன்யா, விட்டுருங்க.
ஆ,
நான் என் ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்கள்? வாங்க வாங்க.
தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் Ungal Sako பது. நான் இப்போ வந்து நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டம் என்னுடைய ஊர் பழுகாமத்தில் நின்று கொண்டிருக்கிறேன். ஸோ நான் இன்றைக்கு எதை பற்றி கதைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சோசியல் மீடியாவில் வந்து பிரபலியமாக போய் கொண்டிருக்கிற ஒரு விஷயம், நேற்று நடைபெற்ற ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி தான் நான் கதைக்க போகிறேன். ஸோ நேற்றைய தினம் வந்து எல்லாருமே யூடியூப்பில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். voice of anushan யூடியூப்பில் வந்து போட்டிருந்தார் ஒரு பதிவு அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு ஹாஸ்பிட்டல் பற்றிய ஒரு பதிவுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஒரு டாக்டர் வந்து நடந்த அசம்பந்த போக்கு காரணமாக அந்த வீடியோ வந்து பதிவு செய்யப்பட்டிருந்தது. ஸோ அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு விளக்கமாக கதைக்க வந்திருக்கிறோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், voice of anushan அவர் வந்து கொழும்புல இருந்து எங்களுடைய ஊர் நோக்கி வந்து கொண்டிருக்கிற இடத்துல வந்து வாழைச்சேனை பிரதேசத்தில் வந்து ஒரு விபத்து ஒன்று இடம்பெற்றதாகவும், அந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவரை வந்து ஆஸ்பத்திரிக்கு, அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ண போகிற சந்தர்ப்பத்தில் வந்து அங்கே நடைபெற்ற விடயத்தையும் பற்றி நேற்று ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அது பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு கதைக்க போகிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய நாட்டில் வந்து இப்போ வந்து போய்கொண்டிருக்கிற பிரச்சனை நிறைய இருந்தாலும் கூட இந்த முக்கியமான பிரச்சனை என்று சொன்னால் மருத்துவ பிரச்சனை தான் பெருசாக போய்கொண்டிருக்குது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த டாக்டர்மாரோடைய அசம்பந்த போக்குகளை பற்றி தான் எல்லாருமே வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. என்ன விஷயம்னு சொன்னால், ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் என்ற காரணத்தினால அந்த டாக்டர்மார்ன்ற பிரச்சனைகளை வந்து எல்லாருமே உற்று நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்குது. உண்மையிலே வந்து அவர் நேற்று நடந்த விஷயத்தை வந்து அப்படியே யூடியூப்ல வந்து போட்டிருந்தாரு. எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி சொன்னால், அந்த ஆக்சிடென்ட் ஆகின, அந்த விபத்துக்குள்ளாகின அந்த நபரை வந்து நாங்கள் அவர் வந்து ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லும் வேளையில் வந்து அந்த டாக்டர் வந்து சொன்ன பதில்கள் வந்து உண்மையிலே வந்து நிராகரிக்கத்தக்கமான ஒரு பதிவாக இருந்தது. யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு பதிவு. ஏன்னு சொன்னால், ஒரு ஆஸ்பத்திரியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அவசர சிகிச்சை என்று சொல்லி ஒன்று இருக்கும். அவசர சிகிச்சை என்று சொன்னாலே கூட ஒரு ஆக்சிடென்ட், அதாவது விபத்துகள் வந்து அவசர சிகிச்சைக்கு உட்பட்ட விஷயம். உண்மைக்கும் அந்த ஒரு ஆஸ்பத்திரியில் வந்து அவசர சிகிச்சைக்காக கொண்டு செல்லப்படுற ஒரு நபர் வந்து முதலாவது கட்ட நடவடிக்கையாக வந்து அந்த வீல் சேர்னு சொல்லுவாங்கன்னு, அதாவது ஆஸ்பத்திரிக்கு முன்னுக்கே இருக்கும், அதாவது அவசர பிரிவில் வந்து முன்னுக்கே இருக்கும் அந்த வீல் சேரில் வச்சு தான் அந்த நோயாளிகளை வந்து கொண்டு செல்வாங்க. அப்படியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே வந்து அந்த விஷயம் முதலாவது கட்டமாக நடைபெறவில்லை. அந்த முதலாவது கட்டமே வந்து பிழையாக இருந்தது. அவர் காட்டின விஷயம் வந்து அந்த நோயாளி, அதாவது அந்த ஆக்சிடென்ட் பட்ட ஆளை வந்து அவர் கைக்குள்ளே வச்சு தான் கொண்டு போகிறார். அதையும் வந்து வீடியோவில் போட்டிருந்தவர்.
அது வந்து எந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழைச்சேனை, அதாவது வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் தான் இந்த விஷயம் நடந்திருக்குது. அங்கே வந்து உள்ளுக்கு கொண்டு போன கூட டாக்டர் சொன்ன விஷயம் வந்து நான் அவசரமாக வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் சும்மாவா இருக்கிறேன் என்று சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏன் அப்படி கேட்டாங்கன்னு எனக்கு உண்மையாக தெரியலை, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி தெரியலை. இருந்தாலும் கூட ஒரு அவசர சேவை பிரிவுன்னு சொல்லி சொன்னால் உடனடியாக வந்து அந்த ஆக்சிடென்ட் பட்ட ஆளுக்கு வந்து உடனடியான ட்ரீட்மெண்ட்லாம் வந்து ஆரம்பிக்கப்பட வேண்டிய வந்து கட்டாயம் இருக்குது. அதை வந்து அட்மிட் பண்ணி தான் பார்க்கணும், மற்றது லேட்டாகி தான் பார்க்கணுமன்றது கட்டாயம் வந்து இல்லை. ஏன்னு சொன்னால் ஒரு அவசர சேவை, அதாவது ஒரு ஆக்சிடென்ட்னு சொல்கிறது வந்து திடீர் விபத்தில் வந்து என்னென்ன நடந்திருக்கும் உண்மையாக தெரியாது. உயிர் விபத்து கூட நடந்திருக்கலாம். இது வந்து அவர் கை வந்து உடைஞ்சிருந்தது, ஆனால் காயங்கள் பெருசாக இருந்த மாதிரி தெரியலை. இருந்தாலும் ஒரு கை உடைஞ்ச அந்த சூழ்நிலையில தான் அவர் கொண்டு செல்லப்படுறாரு. இருந்தாலும் இது வந்து ஒரு என்னென்னு சொல்கிற ஆதாரமான ஒரு விஷயமா தான் இருக்குது. ஆதாரம் இல்லாமலே அந்த மருத்துவ பிரச்சனைகள் வந்து நிறைய நடந்து கொண்டிருக்குது. இது வந்து ஆதாரத்தோட காட்டப்படுற ஒரு பிரச்சனை. இந்த வீடியோ வந்து அந்த ஆளுநருடைய அனுமதியோட தான் அந்த வீடியோ வந்து அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். நாங்கள் இதை பற்றி கதைக்க வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய நாட்டில் வந்து முக்கியமான பிரச்சனை அந்த மருத்துவ பிரச்சனை என்று சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு சொன்னால் அதுதான் வந்து ஒரு மனிதனுடைய உயிரோட விளையாடக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி, உயிருக்கே ஒரு என்னென்னு சொல்லலாம், உயிருக்கே ஒரு சப்போர்ட்டான விஷயம் வந்து அந்த மருத்துவமான விஷயம். அந்த மருத்துவத்தில் வந்து இப்படி ஒரு கீழ்த்தனமான விஷயம் நடைபெறுதுன்னு சொன்னால் எல்லாருமே வந்து குரல் கொடுக்க வேணும் கண்டிப்பாக. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து நிறைய விஷயங்கள் செய்திருந்தாலும் கூட இது வந்து முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் தன்னுடைய வேலைகள், அதாவது கொழும்புல இருந்து வந்து கொண்டிருக்கிறார். வந்து கொண்டு டயர்ட்லேயும் கூட அந்த மனுஷனை வந்து ஆஸ்பத்திரியில் கொண்டு அட்மிட் பண்ணணுமன்றதில் கொண்டு போகின்றிருக்கிற சந்தர்ப்பத்தில் அந்த டாக்டர் கேட்குறாங்க, நாங்கள் என்ன சும்மாவா இருக்கிறோம், என்னால் அவசரமாக வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியாது, வெளியே நில்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். நாங்கள் வந்து அவர் வந்து காய்ச்சலாக வந்து போகல, தடுமல் மற்ற நோய்களுக்கு போகல, அவசர பிரிவுக்கு தான் போய் கொண்டிருக்கிறார். ஏன்டா ஆக்சிடென்ட் என்ன விபத்து சம்பந்தமான பிரச்சனையில் இப்படி வந்து நடக்கணுமா நடக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியலை. ஆனால் இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் கண்ணுக்குமே போய் சேர வேணும், எல்லாரும் காதுக்குமே போய் சேர வேணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது எங்களுடைய சமூகத்துக்கு தேவையான ஒரு விடயம். அதனால தான் நான் இதை முன்னின்று கதைக்கிறேன். சமூகத்தில் நடைபெற பிரச்சனையில் கண்டிப்பாக நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டியது கட்டாயம். வேறு வேறு பிரச்சனை நடந்தாலும் கூட இந்த பிரச்சனை வந்து எல்லாருமே குரல் கொடுக்க வேண்டிய ஒரு விடயம். எல்லாருமே இதை எல்லாருக்குமே, அதாவது இதை வந்து வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அதாவது முக்கியமான யார் யாருக்கு ஷேர் பண்ண வேணுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்க. நான் பின்னால் வந்து இந்த வீடியோவில் காட்டுறேன் பாருங்க, என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் உள்ள கூட்டிகிட்டு போய் சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், டாக்டர் கொஞ்சம் பாருங்கள், அதாவது அந்த பேஷண்ட்டை கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்கிறப்போ அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள், என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி, நான் இப்போ சும்மாவாக இருக்கிறேன். அதுக்கு பிறகு சொல்கிறாவோ என்னால் இப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண முடியாது, வெளியில் போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாவோ. அது ஆதாரத்தோடு இருக்குது, அதை ஆட் பண்ணியிருக்கிறேன்.
மூக்கால ரத்தம் வருது இல்லை?
அவங்க ஏற்றிட்டு போகிறாங்க, ஏற்றிட்டு போகிறாங்க.
என்ன பாருங்க பாருங்க டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன், கொஞ்சம் கொஞ்சம். இல்லை சும்மா இல்லை
உண்மையிலே வந்து அவங்க அந்த சொன்னதின்படி வெயிட் பண்ணிட்டு இருக்கிற சந்தர்ப்பத்தில் அவங்க சொல்கிறாங்க என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஆஸ்பத்திரியினுடைய செக்யூரிட்டி கார்டை வச்சு அவங்கள வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த நோயாளி சொல்கிற கதையில் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்ன விடுங்க, நான் அதாவது வந்து அனுராதபுரத்தை சேர்ந்த ஆள் நினைக்கிறேன். அனுராதபுரத்தை ஹாஸ்பிட்டலுக்கு நான் போய் காட்டிக்கொள்கிறேன், இப்படியான ஆஸ்பத்திரியில் எனக்கு ட்ரீட்மெண்ட் செய்ய தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னு சொன்னால் ஒரு ஆக்சிடென்ட் பட்ட ஆளுக்கு உண்மையிலேயே அவசர சிகிச்சை செய்யாட்டி அப்படியான ஹாஸ்பிட்டல் தேவையால் அந்த டாக்டர் உண்மையான அந்த ஹாஸ்பிட்டலுக்கு தேவையான்றதுதான் உண்மையான கருத்து.
ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்தீங்க அப்புறம் சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
மாஸ்டர் எப்படி ஒரு கூப்பிடுங்க. வேற எப்படி ஒரு சொல்லுங்க. எனக்கு வேற சம்மானம்
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்கள்.
மாஸ்டர் வேற வெளியில போக சொல்லுங்க. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன்.
ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்துருக்கோம், கொஞ்சம் பார்க்க சொல்ல, நான் சும்மா இருக்க வேண்டியது நான் டாக்டர். அப்படி கேட்கலாமா? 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 ஆ
இல்லை, நான் அனுராதபுரத்துக்கே போறேயா, விட்டுருங்க.
ஆ
நான் என் ஊருக்கே போறேன்.
என்ன டாக்டர் நீங்கள்? இங்க வாங்க வாங்க,
இல்லை, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்கே வாங்க வாங்க வா வா வாங்க.
விடுங்க ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க விடுங்க விடுங்க. நான் செத்தாலும் பரவாயில்ல.
இன்றைக்கு உங்களோட
Everybody come here now. என்ன தெரியுமா? இல்ல ஜோக்கானது. உன்னை சொல்றேன் கூட வர வாங்க கூடாதுன்னு சொல்லி கவனத்தே இல்லை. ஏன்னா அவன் பார்த்தான் அவங்களுக்கு பேசுறதுக்கு. கவனத்தே இல்லை. ஏன்னா அவன் பார்த்தான் அவங்களுக்கு பேசுறதுக்கு.
பார்க்க சொல்லுங்க டாக்டர், கொஞ்சம் பாருங்களேன் கொஞ்சம் கொஞ்சம். இல்லை சும்மா இருந்துட்டு ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்தீங்க அப்புறம் சும்மா இருந்துட்டு இருக்கிறீங்க நீங்கள்.
மாஸ்டர் எப்படி ஒரு கூப்பிடுங்க. வேற எப்படி ஒரு சொல்லுங்க. எனக்கு வேற சம்மானம்
இதை பார்த்துட்டு பார்ப்பார். முதல்ல வந்து அப்படி
அது சரி, டாக்டர் கொஞ்சம் பாருங்களா, சும்மா இருக்குன்னு கேட்குறீங்க நீங்கள்.
மாஸ்டர் வேற வெளியில போக சொல்லுங்க. நான் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். வெளியில போகாம
நீங்கள் வெளியில இருங்க.
இல்லை அப்படி சொல்லிடலாம். அப்போ
எப்படி கூப்பிடுங்க.
அவர் ஆக்சிடென்ட் போய்ட்டு கொண்டு வந்துருக்கோம், கொஞ்சம் பார்க்க சொல்ல, நான் சும்மா இருக்க வேண்டியது நான் டாக்டர். அப்படி கேட்கலாமா? கேட்கலாமா? ஆ அவர் தலைக்கணும் இது மூக்கால் ரத்தம் வந்த மாதிரி இருக்கு. என்ன போகிறங்க போகிறங்க.
என்ன?
அவரை கூட்டி வந்திருக்கேன்.
செக்யூரிட்டி அவர் வேலை போக சொல்லுங்க.
நீங்கள்
அவரை கொண்டு வந்துருனாக்கா நீங்கள் வெளியில போய் சொல்கிறீங்க செக்யூரிட்டியை வச்சு.
அவர் வேலை போக சொல்லுங்க.
இல்ல, நான் அனுராதபுரத்துக்கே போறேயா, விட்டுருங்க, நான் என் ஊருக்கே போறேன்.
ஆ என்ன டாக்டர் நீங்கள்? இங்க வாங்க வாங்க,
இல்ல, இந்த மாதிரி டாக்டர் எல்லாம் நாய்க்கு தான் நல்லா.
இங்கே வாங்க வாங்க வா வா வாங்க.
விடுங்க ஐயா, விடுங்க ஐயா, விடுங்க விடுங்க விடுங்க, நான் செத்தாலும் பரவாயில்ல போறேன்.
இந்த இவங்களோட வேலை. முடியல டாக்டர் என்ன எப்படி செய்யறது? அண்ணா வாங்க, இங்கே வாங்கண்ணா. அண்ணா வாங்கண்ணா, அண்ணா இங்க வாங்க, நில்லு.
நான் கரெக்டா போலீஸ் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நான் போலீஸுக்கு போறேன்.
வா வேற டாக்டர் கூப்பிடுங்க. இல்லாட்டி இவங்க என்ன போவாங்க வேலையை விட்டா சொல்லி தானே.
சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க.
இல்லை வேலையை விட்டு போவாங்க அவங்க.
இல்லையா, நான் ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்கேயா, ஒரு கரண்ட்.
ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்திருக்காங்க, அப்புறம் என்ன ஆகிக்கிறாங்க அவங்க?
நீங்கள் சத்தம் போடாங்க, நீங்கள் நான் கொண்டு
அப்படி சொல்லிடலாம் ஐயா. அவங்க டாக்டர்னா டாக்டர்னா இருக்கணும் சொல்லித்தனா.
சரி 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 சரி. நீங்கள் வாங்க, வாங்க.
வேற டாக்டரை பார்க்க சொல்லுங்க. அவங்க இல்லாட்டி ஹாஸ்பிட்டல் வேலை செஞ்சு விருப்பம் தானே. மற்றாக்களை விட கொஞ்சம் ஆடக்கூடாது அவங்க.
நில்லுங்க, சத்தம் போடாங்க, சத்தம் போடாங்க.
இவர் எனக்கு அண்ணனா தம்பியா சொல்லுங்க.
சரி சரி
ரோட்ல வாகன பிளான்ட் இருக்க நான் கூட்டி தந்தீங்க அவரு.
சரி சரி வாங்க, நீங்கள் வாங்க. இது வாங்க, எது வாங்க.
ஆமா, நீங்க நடந்தே பார்த்து நீங்க அவன் நடந்த சரியா அவங்க செஞ்சது.
வயசு இதெல்லாம் இந்த ஊர்ல அங்க
அவர் இந்த இடமும் இல்லை வச்சுருக்கான்
கதைச்சிக்கே அவருக்கு. அவன் அப்படித்தான் அவன் மோசமா
விட இல்லை. சரி, நீங்கள் அவடத்தை கண்ணுலேருந்து பார்த்து நீங்கள் சரியோ பார்த்து உங்களுக்கு தெரியும் தானே அம்மா, அது சரியா அவன் நடந்து கொண்ட விதம். நீங்கள் பக்கத்தில் நின்னீங்க, பாவம் தானே அவங்க.
Security come here now. என்ன பேர் என்ன? இல்ல ஜோக்கானது. உன்னை சொல்றேன், போன வர வாங்குங்க, விடாதீங்கன்னு சொல்லி கவனத்தை பாக்கீங்க.
ஏன்னா அவன் பார்த்தான் உங்களுக்கு பேசுறதுக்கு.
உண்மைக்கு மகளே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு விளங்குமென்னு நினைக்கிறேன். அந்த ஆஸ்பத்திரியில் இருக்கக்கூடிய டாக்டர், அதாவது வைத்தியர் நடந்து கொண்ட விதம் வந்து உண்மைக்கும் சரியா தவறா என்றது வந்து நீங்களே பார்த்து நீங்களே வந்து தீர்மானித்து கொள்ளலாம், ஏன் இப்படி நடந்து கொண்டாங்க அப்படி என்று சொல்லி. உண்மைக்கும் வந்து ஒரு அவசர சிகிச்சை பிரிவு இல்லாத ஒரு ஆஸ்பத்திரியாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் ஒரு அவசரமாக கொண்டு வர ஒரு நோயாளியை பார்க்குறதுக்கு ஏலான்னு சொல்கிற டாக்டர்னு சொன்னால் உண்மையிலேயே அவர் டாக்டர் தானா என்றது எனக்கு சந்தேகமாக இருக்குது. உண்மையிலே அவர் டாக்டரை படித்து தான் வந்தாரா இல்லை என்ன அவர் சூழ்நிலை என்னத்தில் இருந்தாருன்றது இல்லை. ஏன்னு சொன்னால் மற்ற நாங்கள் இங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல்லாம் நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நாங்களும் வந்து பார்த்துருக்கிறோம். அவசர சிகிச்சையில் வந்து ஒரு ஆக்சிடென்ட் சரி, ஒரு அவசரத்துக்காக ஒரு நோயாளி கொண்டு வரப்படுற சந்தர்ப்பத்தில் வந்து உண்மையாக அவங்களுக்கு ரீசெண்டாக சடுதியாகவே அவங்களுடைய மருத்துவங்கள் ஸ்டார்ட் பண்ணப்படும். எப்படியோ சரி ஏதோ செய்து அந்த மருத்துவங்கள் ஸ்டார்ட் பண்ணப்படுறது வந்து வலிமையான ஒரு விடயம். இந்த ஆஸ்பத்திரியில் நடந்த விஷயம் வந்து உண்மையிலேயே வந்து 100க்கு 101% வந்து நடக்கக்கூடாத விஷயம். அப்படி நடக்கக்கூடாது. உண்மையிலே இதை வீடியோ வந்து இதுக்குரிய அதிகாரிகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதுக்குரிய நடவடிக்கைகளை நீங்கள் எடுக்க வேண்டும் என்றதுதான் எங்களுடைய கருத்து. மற்றும்படி அவங்கள வந்து கீழ்த்தள்ளணும், அவங்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக இல்லை, உண்மையிலே இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இதே போல செயல்பாடுகள் இனிமேல் வந்து எங்களுடைய மருத்துவ சேவையில், அதாவது இலங்கையில் உள்ள மருத்துவ சேவையில் நடைபெறக்கூடாது. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அரச மருத்துவத்தை எடுத்துக்கொண்டால் இது நிறையவே நடந்து கொண்டிருக்குது. உண்மையாகவே ஏன்னு தெரியல, எங்களுடைய இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய இடங்களில் வந்து இப்படியான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இப்படியான பிரச்சனை நடக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக இதுக்குரிய ஆக்ஷன் எடுங்க. முதலாவது இதுக்கு முதல் வந்து இன்னும் ஒரு பிரச்சனை வந்து எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்னொரு இடத்துல நடந்திருந்தது. எந்த இடம்னு சொல்ல விரும்பலை. அங்கே வந்து ஒரு குழந்தையோட உயிரை வந்து பறிச்சு கொண்டதும் கூட உண்மையான விஷயம். அந்த வைத்தியரோட அசம்பந்த போக்கு காரணமாக அவங்க வந்து உடனே அதை நைட் டைமில் வந்து அந்த பிள்ளையை கொண்டு போகிறாங்க. அந்த டைமில் வந்து டாக்டர் இல்லை. அவங்கள வர சொல்கிற சந்தர்ப்பத்தில் அவங்க வர இல்லை. அந்த ஆஸ்பத்திரியில் யாருமே இல்லாத ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பிள்ளையினுடைய உயிர் வந்து மாற்றி கொள்ளப்படுது. அப்படியான சந்தர்ப்பங்களும் இருந்திருக்குது. ஆனால் அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டது தெரியல. ஆனால் இது வந்து லாஸ்ட்டாக இருக்கணும். இதை வந்து கடைசி முதலுமா எங்களுடைய இலங்கையில் நடைபெறுற மருத்துவ சம்பந்தமான பிரச்சனையோட இது வந்து முடிவாக இருக்கணும்னு சொல்கிறேன் என்னுடைய கருத்து. ஆனால் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ள வேணும். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் வந்து இரண்டு விதமான மருத்துவமனைகள் இருக்குது. அரசு மருத்துவமனை, தனியார் மருத்துவமனை என்று இரண்டு இருக்குது. ஆனால் கூட அந்த தனியார் மருத்துவமனைக்கு நாங்கள் போனோம்னு சொன்னால் அதே சந்தர்ப்பம் இப்போ நடந்தது வந்து இதை வந்து தனியார் மருத்துவமனைக்கு அவர் கொண்டு போயிருந்தாருன்னு சொன்னால் சடுதியான முறையிலே, அதாவது உடனடியாகவே அவருக்குரிய மருத்துவங்கள் ஆரம்பிக்கப்பட்டு சீரும் சிறப்பாக வந்து அவருடைய ட்ரீட்மெண்ட்லாம் வந்து செய்யப்பட்டிருக்கும் என்றது ஒரு நிதர்சனமான கருத்து. எல்லாருமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து இலங்கை பிரஜை என்ற சந்தர்ப்பத்தில். ஏன்னு தெரியலை, உண்மையாகவே அந்த அரச மருத்துவமனை ஏன் இவ்வளவு கீழ்த்தனமாக நடந்து கொள்கிறாங்கன்றது உண்மையாக தெரியலை. ஆனால் இனிமேல் வந்து அரச மருத்துவமனை, எங்களுடைய இலங்கை அரச மருத்துவமனை வந்து சீரும் சிறப்புமாக வந்து நடைபெற வேண்டும் என்றதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் இடுறோம். இதில் வந்து ஏதும் தவறான கருத்துக்கள் இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க, நல்ல விஷயங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. மற்றது வந்து இதுதான் லாஸ்ட்டாக இருக்கணும் என்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். எங்களோட வீடியோ பார்த்த எல்லாருமே நன்றி. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இது முக்கியமான அதிகாரிகளோட கண்ணுங்க போகும் வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்றதுதான் வேண்டுகோள். வாங்க இதோட வீடியோ முடிச்சு கொள்ளலாம். நன்றி.